அவர் யார் தெரியுமா?
Hi hello guys, so welcome to the new video. என்ன ப்ரோ ரொம்ப நாள் கழிச்சு ஃபுல் வீடியோ எல்லாம் வர அப்படின்னு கேட்டிங்கன்னா சீரியஸாகவே எனக்கே கொஞ்சம் அதிசயமாக தான் இருக்குது. இந்த வீடியோ போட்டே ஆகணும் அப்படின்ற மாதிரி வந்தேன். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்க பேட்ச் அப்டேட்லாம் பார்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டேன். என்னடா டே வரக்கூடாதெல்லாம் வந்திருக்கே அப்படின்ட்டு. ஸோ நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கணும்ல, அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஃபுல் வீடியோ இறக்கியிருக்கேன். ஸோ அப்படியே வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மட்டும் அந்த லைக் பட்டனை கொடுத்துட்டு அப்படியே அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. ஸோ நீங்கள் பார்த்தது இல்லாமல் அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணி நீங்களும் பாருங்கடா, நல்லா இருந்தால் நீங்களும் வச்சுக்கோங்க அப்படின்னு கொஞ்சம் அவங்க மண்டையிலேயே கொஞ்சம் தெளிச்சு விடுங்க. ஸோ அப்படியே ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம், என்னென்ன வந்திருக்கு, என்னென்ன வரக்கூடாதுலாம் வந்திருக்கு, என்னென்ன வந்திருக்கலாம் அப்படின்றதெல்லாம் ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். ஸோ அப்படியே வளவலாம் பேசாமல் போயிடலாமா? ஸோ இந்த கன்னுக்குள்ளே வந்தீங்க அப்படின்னா கன்னில் பார்த்தீங்கன்னா கஸ்டம் அப்படின்ற மாதிரி ஒரு ஆப்ஷனை கொடுத்துருக்கானுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம் போல் நம்மளுக்கு கன்னை. ஸோ எப்படி கஸ்டமைஸ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த யூனிகான் ஏகே பிடிச்சிருக்கு. அதை ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இதுக்கான லுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் ஆனால் இந்த யூனிகான் ஏகே வச்சு என்னால் ஆட முடியாது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான எபிலிட்டி கம்மி தான். ஸோ அதுக்கான எபிலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா டபுள் மேகசினோ ஏதோ இருக்குது. ஸோ ரேஞ்சோ மேகசினோ இருக்கும். ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாற்ற போகிறோம். எப்படி மாற்ற போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கஸ்டம் கொடுத்துட்டு ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான லுக்கு வேணும் அப்படின்றதால கீழே அதுக்கான லுக்கு சூஸ் பண்ணி வச்சுருக்கேன். பட் ஆனால் அதுக்கான எபிலிட்டி எனக்கு மாறணும். அதுக்கான எபிலிட்டி என்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு டிராகோ ஏகே இருக்குது. ஸோ டிராகோ ஏக்கான எபிலிட்டி பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா double damage single rate of ஃபயரா இல்லை double rate of fire single damage, double rate of fire single damage. So அதுக்கான எபிலிட்டி எனக்கு பிடிக்கும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா மேலே அதுக்கான எபிலிட்டியை எக்யூப் பண்ணிக்கிட்டேன். எக்யூப் பண்ணிட்டு சேவ் கொடுத்தேன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது சேவ் ஆகிடும். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை வந்து இந்த லுக்கில் நான் வச்சு விளாட முடியும். டிராகோ ஏகேவோட அந்த எபிலிட்டியை வந்து நான் யூனிகான் ஏகேல வச்சு விளாட முடியும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமைஸு. ஸோ உங்களுக்கு அப்படியும் புரியல அப்படின்னா இன்னொன்று கூட பண்ணிட்டு காட்டுற மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டிராகன் ஏகே எக்யூப் பண்ணியிருக்கேன். ஸோ பட் ஆனால் அதில் வந்து தெளிவாக பார்த்துக்கோங்க, எனக்கு வந்து டிராகன் ஏகேவோட அந்த ஒரு எபிலிட்டி அதில் இருக்குது. ஸோ டிராகன் ஏகே வந்து பார்த்தீங்கன்னா double damage single rate of fire, Drago AK வந்து double rate of fire single damage. So இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமைஸ் பண்ணுறது. ஸோ பட் ஆனால் எல்லாத்தையும் மெர்ச் பண்ணி வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த ஆப்ஷன் கொடுத்துருந்தா சீரியஸாகவே நல்லா தான் இருந்திருக்கும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இதுலேருந்து ரேஞ்சை தூக்கி இதில் மெர்ச் பண்ணிக்கலாம், இதுலேருந்து ரேட் ஆஃப் ஃபயர் தூக்கி இதில் மெர்ச் பண்ணிக்கலாம். சீரியஸாகவே அது நல்லா தான் இருந்திருக்கும். பட் ஆனால் அப்படி பண்ணியிருந்தால் வந்து ரொம்ப கேவலமாக போயிருக்கும். அதனால் இப்படி பண்ணியிருக்கானுங்க. ஸோ அடுத்ததுக்கான போயிடலாமா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு சில கன்னுக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா பவர் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, ஒரு சில கன்னுக்கெலாம் பவர் டிக்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கன்று, அதாவது பார்த்தீங்கன்னா இந்த லான்ச்சர் கன்று மாதிரி கொடுத்துருக்காங்க, மினி லான்ச்சர் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த ஹெல்த் ஹீலிங் கன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பவர் ஏற்றிருக்காங்க போல்.
ஸோ அப்புறம் அப்படியே
பார்த்தீங்கன்னா இந்த மேக் 10 அப்படின்ற ஒரு கன்னுக்கு பார்த்தீங்கன்னா சிப்பு போட்டு ஆடலாம் போல் இதுக்கப்புறம். ஸோ அப்படியே ஒரு சில கன்னுக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா பவரை டிக்ரீஸ் பண்ணியிருக்காங்க, இன்க்ரீஸ் பண்ணாங்க, அதை பார்த்தே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் எந்தெந்த கேரக்டருக்கு வந்து பவரை டிக்ரீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கேயே கொடுத்துருக்காங்க ஸ்கில் பேலன்சிங் அப்படின்ட்டு. ஊக்காங்க, சீனோ, அலோக்கு, CLU, ஃபோர்க்கு, சீனோ, ஸோ இப்படியாப்பட்ட கேரக்டருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏற்றி விட்ருக்காங்க. ஸோ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அது கீழே ஆண்ட்ரோ, அதாவது பார்த்தீங்கன்னா ஆண்ட்ரோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த அவேக் பண்ணுவோம்ல, ஸோ அதுக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா பவரை கம்மி பண்ணி விட்ருக்காங்க போல். உல்ஃபாரா, அயோட்டோ இதுக்கெலாம் வந்து பவரை கம்மி பண்ணிட்டாங்க. ஸோ வச்சு விளாடாதீங்க, சீரியஸாகவே எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வேஸ்ட்டு அதெல்லாம் வச்சு விளாண்டிங்கன்னா. ஏன்னா பவர் டிக்ரீஸ் பண்ணதுக்கப்புறம் வேஸ்ட்டு தான். ஸோ இந்த மேலே உள்ள அந்த 4 கேரக்டர் வந்து புதுசாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றாங்க. ஸோ அது என்னன்றது எனக்கு தெரியலை, சீரியஸாக உள்ளே வச்சு விளாண்டாதான் தெரியும் எப்படி இருக்குது அப்படின்றத. ஸோ அப்படியே பார்த்துருவோம் அதையும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேஜிக் கியூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு பண்டல்ஸ்லாம் விட்டுருக்காங்க. புதுசாக என்னென்ன விட்டுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸுக்கு தான் விட்டுருக்காங்க. ஸோ சீரியஸாகவே இந்த கேர்ள்ஸ் பிடிச்சி இந்த பண்டல் சீரியஸாகவே எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மேஜிக் கியூப் வச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக எடுத்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேல் பண்டல் ஏதாச்சும் வரும், சரி நல்ல பண்டலாக வந்தால் எடுப்போம் அப்படின்ட்டு 2 மேஜிக் கியூப் வச்சிருந்தா யார் யாரெல்லாம் இந்த மேஜிக் கியூபை வச்சு வெயிட் பண்ணீங்க அப்படின்றது எனக்கு சீரியஸாகவே தெரில. ஆனால் நான் ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அப்படி நீங்களும் வெயிட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லிவிடுங்க. நானும் வெயிட் பண்ணிட்டு தான் ப்ரோ இருந்தேன், தாயொலிக்கு இப்படி கொடுத்துட்டு அனுப்புறா கண்டார வலி போங்க அப்படின்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதுசாக ஒரு விஷயம் இறக்கியிருக்கானுங்க. அதாவது நம்ம லாபியில் வந்து பார்த்தீங்கன்னா பழைய பீக்கை எடுத்துகிட்டு வந்திருக்கானுங்க. இது லாபியில் மட்டும் வரல, வேற ஒரு இடத்துலயே வந்திருக்கு. சீரியஸாகவே அதெல்லாம் பார்த்துட்டு நான் ஷாக் ஆகிட்டேன், என்னடா டேய் இந்த இடத்துல ஏதோ தூக்கி வந்து வச்சிருக்கீங்க அப்படின்ட்டு. ஸோ செம்ம ஹைலைட்டாக இருக்கும். அடுத்து அதையும் காட்டுறேன் நான், வெயிட் பண்ணி பாருங்க. ஸோ அடுத்து அந்த விஷயத்துக்கு போயிடுவோம்.
போலான்னு சொன்ன விஷயம் இதுதான்.
ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 ரவுண்டு முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா ஆப்பனண்ட், அதாவது 5வது ரவுண்டு கரெக்டாக விளாண்டிங்க அப்படின்னா 5th round போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஒரு பீக் மேப் வருது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி காமிச்சேன். அதாவது பிஆர் மேட்சை ஸ்டார்ட் பண்ணால் அந்த லாபியில் வருது. ஸோ ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சிஎஸ்ஆர்லேயே இதை கொடுக்குறானுங்க. அதாவது 5th round இதை கொடுக்குறானுங்க. ஸோ சீரியஸாகவே இதில் வர கன்னு, அதாவது இந்த டபுள் பேரலுக்கு நல்லா இருக்குது ஸ்கின்னு. ஸோ ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா MP40 நல்லா தான் இருக்குது, ஏதோ பச்சை கலரில் இருக்குது. பட் இருந்தாலும் ஓகே தான், அக்செப்ட் பண்ணிக்கலாம். நல்லாவே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்துச்சு. ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ தம்ம தும்மா துண்டு இந்த கஸ்டமைஸ் பண்ண வீடுக்கு மேலே ஓடுற மாதிரியே இருந்துச்சு. இதெல்லாம் வந்து கிராப்லேண்டில் விளாண்டுருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். கிராப்லேண்டில் எப்பயோ ஒன் டைம் பார்த்துருக்கேன் இந்த மாதிரி. ஸோ இப்போவும் பண்ணலாமா அப்படின்ட்டு எனக்கு தெரியல. பண்ணலாம்னா பண்ணலாம்னு சொல்லுங்கள் கமெண்ட்டில், நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இந்த இலவெல்லாம் பார்த்தா தெரியும். ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த மேப்பு பிடிச்சிருந்தா மட்டும் லைக்கை பண்ணிக்கோங்க. சீரியஸாகவே சொல்கிறேன், செம்ம ஹைலைட்டாக இருந்துச்சு. என்னடா இது தம்ம துண்டா இருக்கே பிகே அப்படின்ட்டு ரொம்ப நாள் கழிச்சு பிகே பார்க்குற மாதிரி இருக்குது. ஸோ உங்களுக்குலாம் யார் யாருக்கு இப்படி இருந்துச்சுன்னு தெரியல. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மேப்லேருந்து இறங்கின உடனே பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயத்தெல்லாம் பார்த்தேன். இதை சுட்டா வந்து பார்த்தீங்கன்னா சிஎஸ்ஆரில் எது ஏதோ கொடுக்குறானுங்க. பட் ஆனால் இங்கேயும் கொடுப்பானுங்களா அப்படின்னு எனக்கு தெரியல, நான் சுட்டு பார்க்கல. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டர் இருக்குது. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா அதாவது எக்யூப் கொடுத்தோம் அப்படின்னா அதுலேருந்து ஏதோ கன்னுலாம் வருது. சீரியஸாகவே நல்லா இருக்குது. இது எவ்வளோ நாளைக்கு வச்சிருப்பானுங்க அப்படின்றதுலாம் தெரியாது. பட் ஆனால் இருக்கிற வரைக்கும் பார்த்து சந்தோஷப்பட்டு வச்சு திரிவோம். ஏன்னா நடுவில் ஒரு சில இதெல்லாம் கொடுக்குறானுங்க, அப்படியே வந்து எடுத்துடுறானுங்க. இதெல்லாம் பார்க்க சொல்ல தான் செம்ம கடுப்பாகுது. ஆனால் லாஸ்ட்டாக ட்விஸ்ட்டு, சரியான ஒரு ட்விஸ்ட்டு இருக்கும் உங்களுக்கு. சீரியஸாகவே செம்ம ஹைலைட்டாக இருக்கும். ஸோ அந்த விஷயத்தை நான் உங்களுக்கு இங்கேயே காட்டுறேன் பாருங்க. வானத்தில் பார்த்தீங்கன்னா என்னடா இது ஏதோ பிளாக் ஹோல் மாதிரி இருக்குது அப்படின்னு தானே பார்க்குறீங்க. அது வேறு ஒன்றுமே இல்லை, நம்மளுக்கு இந்த ஃப்ளைட்லேருந்து இறக்கி விடுவானுங்க பார்த்தீங்களா ரிவைவ் பண்ணால். ஸோ திரும்பவும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கிளைடர் வந்திருக்கு. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ரிவைவ் பண்ணால் ஸோ மேலேருந்து இறங்கும் போது கிளைடரில் தான் இறக்கி விட்றான், பேராஷூட்லாம் இறக்கி விடலை. ஸோ அந்த கிளைடர் எப்படி நம்ம நார்மலாகவே எடுக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சில இடம்லாம் இருக்குது. ஸோ இது எல்லா மேப்லையும் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. பெர்முடாவில் பார்த்தீங்கன்னா பீக் பக்கத்துலேயே இந்த இடத்துல இருந்துச்சு. ஸோ இது மட்டும் இல்லாமல் வேறு எந்த மேப்பில் கிடைக்கும் அப்படின்றத பார்த்துட்டு இருந்தேன். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா கலகாரிலையும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இடத்த பார்த்தேன் நான். ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு இடம் இருந்துச்சு. நானும் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் போய் எக்யூப் கொடுக்குறேன். இதுலேயும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரியே இருக்கிறது. ஸோ அதே மாதிரி கிளைடர் அதே ஸ்பீடு இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஸோ கிளைடர் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட ஒரு தொலைவு மட்டும்தான் போகுது. ஸோ அவ்வளோக்கு அவ்வளோ ஸ்பீடுன்றதுலாம் கிடையாது, அவ்வளோக்கு அவ்வளோ ரொம்ப தொலைவு போகுன்றதுலாம் கிடையாது. ஸோ இவ்வளோ தான் வருது. ஸோ அப்புறம் லாஸ்ட்டாக ஃபைனலாக ஒரே ஒரு இதுதான் இந்த புதுசாக வந்திருக்க இந்த கேரக்டர். ஸோ இதுக்கான ஸ்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஆஹா ஓஹோன்னு நானுங்க. இதுக்கான ஸ்கில் நானே காமிச்சிடறேன் பாருங்க. ஸோ அந்த கேரக்டர் எக்யூப் பண்ணிட்டு வந்துட்டேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்னோட காம்ரேட்ஸ், என்னோட டீம்மேட் இருக்காப்புல. ஸோ அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கில்லை கரெக்டாக அவர் மேலே வச்சு எக்யூப் கொடுத்தோன்னா ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா மெர்ச் ஆயிடுது. இல்லை இது என்னடா இது பார்க்கையில வேற மாதிரி இருக்கேடா அப்படின்னு தான் இருந்துச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா கேமுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா சோடி போட்டுன்னு ஓடுறாங்க. இதெல்லாம் பார்க்க சொல்ல கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்குது. திரும்பவும் பார்த்தீங்கன்னா அவருக்கு அந்த இது வச்சு பார்த்தீங்கன்னா அடிச்சு விட்டா ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா HP ஏறுது. ஸோ ஆக்சுவலி ஒருத்தருக்கு ஒருத்தர் மட்டும் தான் நான் வச்சிருக்கேன்னா இப்போ அவருக்கும் இது பண்ணலாம் போல். ரெண்டு பேருக்குமே எனக்கு டேமேஜ் வாங்க சொல்ல எனக்கு HP ஏறும். ஸோ அவருக்கும் பார்த்தீங்கன்னா HP ஏறுது. அதை உங்களுக்கு நான் அந்த இடத்துல காட்டுறேன். ஃபஸ்ட்டு ஹீல் பண்ணி விட்டேன் அவரை. ஹீல் பண்ணி விட்ட உடனே பாருங்கள் ரெண்டு பேருக்கும் அந்த சைடில் நின்றுட்டு இருக்குது நான். ஸோ இது வந்து அவர் மொபைலில் எடுத்தது, நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ பார்த்து புரிஞ்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் கத்தின்னு கிடந்தேன், அதுக்காக ஏதாச்சும் ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துட்டேன். சொன்னதெல்லாம் கொஞ்சம் பண்ணி விட்டு போங்க. இவ்வளோ நேரம் இந்த 8 நிமிஷம் படாத பாடுபட்டு கத்தியிருக்கேன். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து பண்ணி விட்டு போங்க.